அன்பர்களுக்கு வணக்கம். சிவராத்திரி அன்று நள்ளிரவு கடைசி பதினான்கு நாழிகை, அதாவது இரவு பதினொன்று முப்பது முதல் நள்ளிரவு ஒரு மணி வரையிலான காலம்தான் லிங்கோத்பவ காலம். லிங்கோத்பவரின் அடியும் முடியும் புதைந்த ரகசியத்தை பற்றி தான் இந்த பதிவில் நான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். திருவண்ணாமலையில் பிரம்மாவிற்கும் திருமாலுக்கும் சிவபெருமான் ஒளி வடிவில் காட்சி கொடுத்த நாள் தான் சிவராத்திரி. அப்படி சிவன் விஸ்வரூப தரிசனம் கொடுத்த காலம்தான் லிங்கோத்பவ காலம். சிவாலயங்களில் கோஷ்டத்தில் பின்புற சுவரில் லிங்கோத்பவரை நாம் காணலாம். இவரது பாதங்கள் பூமியில் புதைந்திருக்கும், தலை வானில் புதைந்திருக்கும். மேலே ஒரு அன்னமும் கீழே ஒரு பன்றியும் செதுக்கியிருப்பார்கள். வாராக ரூபம், பன்றி உருவம் விஷ்ணுவாகவும் அன்னம் பிரம்மாவாகவும் கருதப்படுகிறது. இவர்கள் சிவனின் அடிமுடியை காண போட்டியிட்டதாக ஒரு புராண கதை உண்டு அல்லவா? அந்த கதை சொல்கிறேன். ஒரு முறை பிரம்மனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் இடையே தங்களில் யார் பெரியவர் என்ற விவாதம் ஏற்பட்டது. நெடுநேரம் விவாதம் தீரவே இல்லை. இந்த சர்ச்சை பெரிய யுத்தமாக மாறிவிட்டது. இருவருக்கும் இடையே ஒளி பொருந்திய பெரிய நெருப்பு தூணாக சிவபெருமான் நின்றார். பிரம்மனும் விஷ்ணுவும் தங்களது சண்டையை விட்டுவிட்டு கோடி சூரிய பிரகாசத்துடன் திகழ்ந்த அந்த நெருப்பு தூணை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அப்பொழுது ஒளி உருவில் உயர்ந்து நிற்கிறேன். உங்களில் ஒருவர் என் திருவடியையும் மற்றொருவர் என் திருமுடியையும் காண்பதற்கு முயற்சியுங்கள். அதற்கு பிறகு உங்களது விவாதத்திற்கு முடிவு சொல்கிறேன் என்றார் சிவபெருமான். இதற்கு பின்னர் வலிமையான கொம்புகள் கொண்ட வராகமாக உருவெடுத்தார் திருமால். பூமியை அகழ்ந்து பாதாளத்திற்குள் கீழே சென்று ஈசனின் பாதமலர்களை காண முற்பட்டார். பிரம்மனோ அன்னப்பறவையாக சிறகுகளை விரித்து பறக்க துவங்கினார் ஈசனின் முடியை காண்பதற்கு. ஆண்டுகள் பல கடந்தோடின. இருவரும் களைப்புற்றனர். திருவடியை காண முடியாமல் திரும்பினார் திருமால். ஆனால் தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்தார் பிரம்மன். அந்த வேளையில் தாழம்பூ ஒன்று வேகமாக கீழே நோக்கி வருவதை கண்டார். அதனிடம் எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார் பிரம்மா. சிவபெருமானின் திருமுடியிலிருந்து விழுந்து கொண்டிருக்கிறேன். அவரின் திருமுடியை காண்பது உங்களால் இயலாத காரியம் என்றது தாழம்பூ. உடனே பிரம்மன், எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று தாழம்பூவை கேட்டார். ஒளிப்பிழம்பில் திருமுடியை கண்டதாகவும் அங்கிருந்து உன்னை எடுத்து வந்ததாகவும் சொல்வேன். அதை நீ ஆமோதித்தால் போதும் என்றார். தாழம்பூவும் அதற்கு சம்மதித்தது. தாழம்பூவுடன் பூமிக்கு திரும்பிய பிரம்மன் தான் திருமுடியை கண்டதாகவும் அதற்கு சாட்சியாக திருமுடியிலிருந்து தாழம்பூவை எடுத்து வந்ததாகவும் சிவபெருமானிடம் தெரிவித்தார். பிரம்மன் கூறுவது பொய் என்பதை அறிந்த சிவனார் கோபம் கொண்டார். பிரம்மனே, பொய்யுரைத்த உனக்கு கோயில்களும் பூஜைகளும் இல்லாமல் போகட்டும். தாழம்பூ இனி எந்த பூஜைக்கும் பயன்படாது என்று சிவபெருமான் சபித்தார். தவறு உணர்ந்த பிரம்மனும் தாழம்பூவும் தங்களை மன்னிக்கும்படி சிவபெருமானிடம் வேண்டினர். இதன் பலனாக சிவபூஜையை தவிர மற்ற பூஜைகளுக்கு தாழம்பூ பயன்படும் என்று சிவபெருமான் அருளினார். இப்படி பிரம்மன் திருமால் இருவரது அகந்தையையும் போக்கி சிவபெருமான் உலகத்திற்கு தனது பேரொளியை காட்டிய திருவடியே லிங்கோத்பவ மூர்த்தி. இந்த புராண கதையில் உள்ள நுண்ணிய கருத்து நாம் சிந்திக்க வேண்டியது, பிரம்மன் அறிவு வடிவானவர், திருமால் செல்வத்தின் நாயகர். அறிவும் செல்வமும் அகந்தையை அதிகப்படுத்தும். ஆனால் அறிவு செல்வம் ஆகியவற்றால் இறைவனை நம்மால் காணவே முடியாது. முழுமையான பக்தியை கொண்டு தான் நம்மளால் இறைவனை பார்க்க முடியும். ஜோதி உருவை கண்ணால் காணலாம். கொழுந்துவிட்டு எரியும் தீயில் அதன் மையத்தை உற்று நோக்கினால் நீள்வட்ட வடிவத்தில் நீல நிற பிரகாசத்தையும் நம்மால் காண முடியும். இதையே லிங்கமாக்கினர் நம்முடைய முன்னோர்கள். இதுவே லிங்கோத்பவ மூர்த்தி. மிக மிக விசேஷமான தரிசனம் லிங்கோத்பவ மூர்த்தியோட தரிசனம். நம்ம எப்பயுமே சுவாமியோட கருவறைக்கு பின்னால் பார்த்தோன்னா லிங்கோத்பவ வடிவம் இருக்கும். பல சிவாலயங்களில் லிங்கோத்பவ உருவம் வச்சுருப்பாங்க. திருவண்ணாமலையில் பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் சிவபெருமான் ஒளி வடிவில் காட்சி கொடுத்த நாள் தான் சிவராத்திரி. அப்படி சிவன் விஸ்வரூப தரிசனம் கொடுத்த காலம் லிங்கோத்பவ காலம்னு சொல்லப்படுது. சிவராத்திரி அன்று நள்ளிரவு கடைசி பதினான்கு நாழிகை, அதாவது இரவு பதினொன்று முப்பது முதல் நள்ளிரவு ஒரு மணி வரையிலான காலம்தான் லிங்கோத்பவ காலம். இதை நினைவுபடுத்தும் விதமாகத்தான் எந்த சிவன் கோயிலாக இருந்தாலும் சிவலிங்கத்துக்கு பின்புறம் லிங்கோத்பவர் இடம்பெறுகிறார். சிவனை அந்த நேரத்தில் நாம் வழிபட்டால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் பஸ்மமாகிவிடும். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோலம் தான் லிங்கோத்பவர் கோலம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெறச் செய்வார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.